வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் பத்தி தான் பார்க்க போறோம். நேற்றைய தினம் வந்து ஒரு காணொளி வந்து பதிவிட்டிருந்தேன்னா, நான் அதுல வந்து 2500 ரூபா 5000 கொடுப்பனவு எடுப்பது தொடர்பாக, கிடைக்கப்பெற்றது தொடர்பாக ஒரு காணொளி வந்து பதிவிட்டிருந்தேன். அதன் ஒரு தொடர்ச்சியாக இந்த ஒரு காணொளி இருக்க போது, அப்படி என்ன தொடர்ச்சி அப்படின்னு சொன்னா, நிறைய பேருக்கு இந்த கொடுப்பனவு வந்து கிடைக்காமலும் இருக்குது. 2500 ரூபா 5000 ரூபாய் போன வருடம் எடுத்திருப்பாங்க. அவங்களுக்குமே வந்துட்டு தற்போது இந்த வருடத்துக்கான இந்த 6 மாத கொடுப்பனவு எல்லாம் நிறைய பேருக்கு கிடைக்காம இருக்குது. அவங்களுக்குன்னு மட்டும் இல்லாம 8500 ரூபா 15,000 இப்படி தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவங்களுடைய கொடுப்பனவுகளும் வந்து சில கொடுப்பனவுகள் எடுக்க இயலாத மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்றதை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில வந்து நாங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். இந்த பிரச்சனையை பத்தி பாக்குறதுக்கு முன்னால வந்துட்டு இது தொடர்பாக வந்து ஏற்கனவே வந்து நான் நிறைய காணொளிகள் வந்து பதிவிட்டிருக்கேன். உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, எதனால கிடைக்கல, இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காணொளி போட்டிருக்கிறேன். உங்களோட பிரதேச செயலகத்துல போயிட்டு பேசுங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். தனிப்பட்ட ரீதியா கேட்டவங்களுக்குமே வந்துட்டு இந்த மாதிரி தான் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கின்ற போது இப்ப திடீரென ஏன் இந்த ஒரு விஷயம் பத்தி பேசுறோம் அப்படின்னு சொன்னா, தற்போது வந்து இது ரொம்பவே வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறி இருக்குது. நிறைய பேர் வந்து இதை தான் கேட்டிருந்தீங்க. நேற்றைய நாள்ல வந்து நிறைய பேர் கொடுப்பனவு எடுத்திருந்தீங்க. சில பேரால அதை எடுக்க முடியல, அவங்க இவ்வளவு நாளும் எடுத்துக்கொண்டு இருந்து தற்போது எடுக்க முடியலன்றதான் இப்போ ஒரு சிக்கலாகவே வந்துட்டு இருக்குது. அப்ப இவங்களுக்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறைய விஷயங்களை வந்து நாங்க அனலைஸ் பண்ணி பார்க்கின்ற போது ஒரு விஷயத்தை வந்து பார்க்கக்கூடியதா இருந்தது. எதனால இந்த ஒரு கொடுப்பனவு வந்து இவங்களுக்கு கிடைக்காம இருக்குது என்ற ஒரு விஷயத்தை வந்து கண்டறியக்கூடியதா இருந்தது. சில பேர் வந்துட்டு இப்ப உதாரணமா சொல்ல போனா ஒரு ஆள் வந்துட்டு இப்ப கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருந்திருக்காரு. இப்ப போன வருடம் வரைக்குமே வந்துட்டு இந்த கொடுப்பனவு எடுத்திருக்கிறார். இந்த வருடம் வந்து இந்த அவர் கொடுப்பனவு எடுக்கும் போது அவருடைய கொடுப்பனவு அவருடைய ஹெச்எச் நம்பரையோ என்ஐசி நம்பரையோ நாங்க செக் பண்ணி பார்க்கும்போது அவருடைய அப்டேட்ல சில மாற்றங்கள் இருந்ததை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அப்படி என்ன மாற்றங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னா, அவர் ஏற்கனவே எடுத்திருக்கக்கூடிய அந்த கொடுப்பனவுகள் வந்துட்டு இந்த மால்ல வந்து இந்த கொடுப்பனவு வந்திருக்குது என்ற விஷயங்கள் இருக்குது. இருந்தாலுமே வந்துட்டு இப்ப அவருடைய அக்கௌண்ட் வந்துட்டு ஓப்பன் அக்கௌண்ட் என்ற ஒரு ஸ்டேட்டஸுக்கு வந்து மாறி இருக்குது. ஏற்கனவே அவர் வெரிஃபைட் ஆகி ஏற்கனவே கொடுப்பனவு பெற்று கொண்டிருந்தவர் தற்போது அவருக்கு ஓப்பன் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அது மாறினதுக்கு பிறகு அவருக்கு அந்த கொடுப்பனவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி இருக்குது. இது ஏன் எதனால வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், பழைய காணொலியில சொல்லியிருந்தேன் நான். இந்த வருடம் வந்து என்ஐசி என்றது ரொம்பவே கட்டாயமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். தேசிய அடையாள அட்டை இல்லாதாக்கள், அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கிறார்கள், உடனடியாக போய் தேடுங்க. இதுக்காக வந்து அரசாங்கம் விரைவாக என்ஐசி அதாவது தேசிய அடையாள அட்டை எடுக்கிறதுக்குரிய வழிகளை எல்லாம் செய்திருந்தது. அப்ப போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நிறையவே வந்துட்டு நான் காணொலியில சொல்லியிருந்தேன், அலர்ட் பண்ணியிருந்தேன், இப்படி எல்லாம் செய்திருந்தேன். ஆனா நிறைய பேருக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருந்தது. நான் சொல்ற விஷயத்த கவனமா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஏற்கனவே விண்ணப்பித்து, அதாவது அஸ்வெசும கொடுப்பனவுக்காக முதலாம் கட்டம் விண்ணப்பித்து கொடுப்பனவு பெற்றுக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுக்கான ஒரு காணொலியாக தான் இது இருக்குது. ரெண்டாம் கட்டம் விண்ணப்பித்தவர்களுக்கான காணொலி இல்லைன்றதையும் புரிஞ்சுக்கோங்க. இந்த என்ஐசிலேயே வந்துட்டு ரெண்டு விதமான பிரச்சனை இருக்கு. ஏற்கனவே ஒன்று சொல்லியிருந்தது போல ஒருத்தவங்களுடைய என்ஐசி நம்பர் இன்னொரு ஆளுடைய என்ஐசி நம்பரை போல ஒத்திருக்கிறது, இப்படியான ஒரு பிரச்சனை இருக்கு. இன்னொரு விதமான ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க முதலாம் கட்டத்துக்கு வந்துட்டு கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கும் போது உங்கள்ட்ட என்ஐசி இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க வந்து தற்காலிக அடையாள அட்டையோ அல்லது உங்களுடைய முதியோர் அடையாள அட்டையோ கொடுத்து நீங்க பணம் பெற்று கொண்டிருந்திருப்பீங்க. அந்த டைம்ல வந்துட்டு அது கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த அடையாள அட்டைக்கு வந்துட்டு அது நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு இந்த வருடம் சொல்லியிருந்தவங்க இனிமேல் வந்து அந்த விஷயம் எல்லாம் செல்லுபடியாகாது, நீங்க தேசிய அடையாள அட்டை எடுத்தே ஆகணும், ரொம்பவே கட்டாயமானது அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நிறைய விஷயங்களுமே வந்து நடந்திருந்தது. ஆனா நிறைய பேர் வந்து அவங்களுடைய என்ஐசியை வந்து எடுத்துக்கொள்ளையில, புதுப்பிக்கல, இப்படியான சில சிக்கல்கள் இருக்குது. இப்ப ஆரம்ப காலத்துல வந்து என்ஐசி நம்பரை பார்க்க தெரியும். கடைசியில வந்து எக்ஸ்ன்னு சொல்லி முடிகிற ஒரு நம்பர், அடுத்தது வந்து பி என்று சொல்லிட்டு முடிகிற நம்பர். இப்ப பி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்துட்டு பெரும்பாலும் சிக்கல்கள் இருக்காது. இந்த எக்ஸ்ன்றது வந்து ஆரம்ப காலத்துல இருக்கக்கூடிய நம்பர். இதுல வந்துட்டு சில பிரச்சனைகள் இருக்கலாம். அது அவங்களுடைய பெயர் அழிஞ்சிருக்கலாம், உங்களுடைய முன்னால இருக்கவங்க போட்டோ அழிஞ்சிருக்கலாம், முகம் அழிஞ்சிருக்கலாம். இப்படியான பிரச்சனைகள் இருக்கிறதால இதெல்லாம் வந்துட்டு இந்த கொடுப்பனவுக்கு வந்து ஒரு தடையான காரணியாக தான் இப்ப வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்தது வந்துட்டு இந்த ஓப்பன் அக்கவுண்ட் வர்றதுக்கான ஒரு காரணம். ஏற்கனவே ஓப்பன் அக்கவுண்ட் இருக்கிறது, அது ஆரம்பத்துல இருந்து ஓப்பன் அக்கவுண்ட்ல தான் இருக்குன்றவங்களுக்கு இது பொருந்தாது. நான் சொல்றது ஏற்கனவே கொடுப்பனவு எடுத்துட்டு இருந்தவங்க, வெரிஃபைடு வந்து கொடுப்பனவு எடுத்துட்டு இருந்தவங்களுக்கு இப்ப ஓப்பன் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் மாறி இருக்குது. நீங்க இந்த திரையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும். நான் இப்ப போடுறத பாருங்க. இதுல வந்து இவங்க ஏற்கனவே கொடுப்பனவு எடுத்ததுக்குரிய ஆதாரம் வந்து இருக்குது. இவங்களுடைய வங்கி கணக்குல, அதாவது அஸ்வெசும கணக்குல வந்து கொடுப்பனவு வந்து ஏற்கனவே வைப்பிலிடப்பட்டிருக்குது. இருந்தாலும் தற்போது இவங்களுக்கு வந்து ஓப்பன் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து மாறி இருக்குது. இது என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, இப்ப இது உதாரணமா நாம சொல்ல போனா, இப்ப அம்மாவுக்கு வந்துட்டு அஸ்வெசும வந்திருந்தது கொடுப்பனவுக்கு. அம்மா எடுக்காம வங்கி கணக்கு வந்து மகள்ற பேர்ல இருந்து மகள் எடுத்துட்டு இருக்காங்க. வழியா புரிஞ்சுக்கோங்க, அஸ்வெசும கணக்கு வந்து அம்மாவுக்கு இருக்குது, வங்கி கணக்குல வந்துட்டு மகள் கொடுப்பனவு எடுத்துட்டு இருக்கிறாங்க.
அவங்களுக்கு வயசான காரணத்தை ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி எடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா இப்ப வந்து அது ரீசெக் பண்ணப்பட்டு நிறைய பேருக்கு இது வந்து இந்த ஒரு பிரச்சனை வந்து ஓப்பன் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்குது. அப்ப இந்த ஒரு பிரச்சனையுமே வந்து முக்கிய காரணமாக இருக்கு இவங்களுடைய கொடுப்பனை வந்து நிறுத்தப்பட்டதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்ப முக்கியமாக பார்த்த அளவுல என்ன விளங்குது அப்படின்னு சொன்னா, நிறைய பேருக்கு என்ஐசி பிரச்சனை இருக்கு. அடுத்தது வந்து இந்த அக்கவுண்ட் சம்பந்தமான பிரச்சனை. இந்த இரண்டு காரணங்களுக்காக தான் வந்துட்டு உங்களுக்கு கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருந்த நீங்க பாதியில வந்து இடைநிறுத்தப்பட்டதுக்கு ஒரு காரணமாக இது அமையுது. அடுத்தது இந்த கொடுப்பனவு எடுத்துக்கொண்டு இருந்து பாதியில வந்து நிறுத்தப்பட்டாக்கள் இன்னொரு டைப்லயும் இருக்காங்க. 8500 ரூபாயோ 5000 15,000 அப்படி எடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இப்ப வந்து அவங்களுக்கு வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு மேல யாராவது முறைப்பாடு வச்சு அதை போர்டு வந்து ஏற்றுக்கொண்டிருந்தா உங்களுடைய கொடுப்பனவு நீக்கப்பட்டிருக்கும். அதாவது நீங்க அஸ்வெசுமைக்கு தகுதியானவங்க இல்லை அப்படின்னு சொல்லி நீக்கப்பட்டிருந்தா உங்களுக்கு அந்த கொடுப்பனவு வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கு. இது தொடர்பாக வந்துட்டு நான் கடந்த மாதத்துல ஒரு காணொலியுமே வந்து பதிவிட்டிருந்தேன். திரையில காணக்கூடிய இந்த காணொலியில தான் வந்துட்டு அந்த ஒரு விஷயம் பத்தி தெளிவாகவே பேசியிருக்கிறேன். அதுல உங்களுக்கு ஏதாவது தெளிவு பண்ண இந்த காணொலியை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து அஸ்வெசும கொடுப்பனவுக்கு இரண்டாம் கட்டமாக விண்ணப்பிச்சிருந்தவங்களும் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு அந்த பணிகள் ஸ்டார்ட் ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை பார்க்க வரல இந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. நிறைய இடங்கள்ல வந்துட்டு இது தொடர்பாக ஆரம்பிக்கப்பட்டுட்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறைய இடங்கள்ல வேலைகள் நடந்துட்டு இருக்குது, சில இடங்கள்ல இன்னும் தாமதம் ஆயிட்டு இருக்குது. இப்ப இந்த 2500 ரூபா 5000 ரூபா கொடுப்பனவு வந்தது போலதான் ஒரு டைம் சொன்னாலுமே வந்துட்டு அது கால தாமதமாகி பின்னாலதான் கிடைச்சிருக்குது. அப்ப அது மாதிரி கண்டிப்பா வந்துட்டு கூடிய விரைவில் வந்துட்டு உங்களுடைய வீடுகளை பார்த்து செக் பண்ணி உங்களுக்கு அந்த நடவடிக்கைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது தொடர்பாக ஏதாவது அப்டேட் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா உடனடியாக நான் உங்களுக்கு அறிய தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். இந்த ஒரு விஷயம் வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். அதனால நீங்க இந்த காணொலியை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்குவாங்க. இப்படி பிரச்சனை இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு என்ஐசி தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய என்ஐசியை வந்து புதுப்பிக்கிறதுக்கோ அந்த வேலைகளை வந்து நீங்க உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும். என்ஐசியை எடுத்து வந்து நீங்க அதை வந்து உங்களுடைய அஸ்வெசுமையில வந்துட்டு ஜாயின் பண்ண வேணும். அதை எப்படி எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துல இந்த அஸ்வெசும கிளையினூடாக அந்த அதிகாரிகளினூடாக நீங்க தொடர்பு கொண்டு அந்த ஒரு வேலையை செய்யலாம். அதே போல அக்கௌண்ட் நம்பருமே வந்துட்டு இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்லியிருந்தது போல அம்மாக்கு அஸ்வெசும வந்திருக்குது, அவங்களோட பேர்ல தான் வந்து அக்கௌண்ட் திறக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயமாக இருந்தா நீங்க அவங்களுடைய கணக்குல வந்துட்டு அவங்களுடைய பெயர்ல வந்துட்டு கணக்கு திறக்கிறதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ள வேண்டும். இது தொடர்பாக நீங்க வந்துட்டு உங்களுடைய பிரதேச செயலகத்துல இருக்கக்கூடிய இந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்குரிய அதிகாரிகளோட தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை வந்து சரி செய்து அதற்கான நடவடிக்கைகளை செய்து கொள்ளுங்க. அதுக்கு பிறகு அதெல்லாம் ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு உங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து வருகின்ற காலத்துல வந்து கிடைக்கலாம். தொடர்ந்து மற்றும் ஒரு அப்டேட்டோட உங்களோட சந்திக்கிறேன். நன்றி.